இந்த படத்திற்கு மலையாள நாட்டிலே இருந்து ஒரு சிறந்த பட இயக்குனர் எம். கிருஷ்ணன் அவர்களை டைரக்ட் செய்ய அழைத்திருந்தேன். எனக்கு இந்த ஹீரோக்கள் எம்ஜிஆர், இந்த ஹீரோயின்களை மாத்திரம் 2 படங்களுக்கு மேல் நான் பயன்படுத்துவதில்லை. அப்படி பயன்படுத்திய ரிக்ஷாக்காரனுடைய கதாநாயகி மஞ்சுளா. அதை போல இதிலே சிறந்த நாட்டிய நடிகை, உலக புகழ்பெற்ற நடிகை என்று, நடன நடிகை என்று புகழ்பெற்ற பத்மினியும் அமெரிக்காவிலே இருந்தார். அவர் இந்த படத்திலே ஒரு சிறந்த பாத்திரத்தை கதாநாயகன் எம்ஜிஆர் செல்வம் என்று பெயர், அவருக்கு அக்காவாக நடிக்கிறார். சோற்று கூடை வைத்து பிழைக்கிற பாத்திரமாக பத்மினி வருகிறார். அமெரிக்காவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பத்மினி சென்னைக்கு வருவதாக அறிந்து அவரை பேசி அவர் இந்த படத்திலே நடித்தார். இவை எல்லாவற்றையும் விட தமிழகத்தில் ஒரு சிறந்த படம் என்று அந்த படத்திலே நடித்த நடிகருக்கு இந்திய அரசாங்கம் பாரத் பட்டம் கொடுக்கிறது. அந்த பட்டத்தையும் இந்த ரிக்ஷாக்காரன் படம் தான் பெற்றது. கல்கட்டாவிலே இந்த விழா நடந்தது. மத்திய திரைப்படத்துறை அமைச்சர் வந்து வழங்கினார். நாங்களும் போயிருந்தோம். அப்படி சிறந்த நடிகராக பாரத் பட்டத்தை பெற்றதும் இந்த ரிக்ஷாக்காரன் படம்தான். குறிப்பாக இதிலே இசை மிக அற்புதமாக இருக்கும். 5 அல்லது 6 பாட்டுகள் உண்டு. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. ஒரு குழந்தையை வைத்து எம்ஜிஆர் பாடுவார். இங்கே நீ சிரிக்கும் சிரிப்புத்தான் இன்பச் சிரிப்பு என்று பாடுவார். அதை போல இறுதி காட்சியில் ஒரு திரையரங்கத்திற்குள்ளேயே தண்ணீர் வருகிற கால்வாய்களை எல்லாம் உற்பத்தி செய்து அதிலே பெட்டிகளை ஏற்றிக்கொண்டு கடலுக்கு போவது போல காட்சி அமைத்திருக்கும். அது தொடக்கத்திலேயும் வரும், இறுதியிலே கிளைமேக்ஸிலேயும் வரும். அப்படிப்பட்ட சிறந்த காட்சிகளை எல்லாம் அதிக செலவு செய்து அன்றைக்கே எடுத்தோம்.